கஜானனம் பூதகநாதிசேவிதம் கவித்த ஜம்புபலசாரபசிதம் உமாசுகம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். திருச்சிற்றம்பலம். உலக மக்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். அப்பர் தேவாரம் நான்காம் திருமுறை எண்பத்தி ஓராவது பாடல். அதில் அமைந்த கோயில் என்ற தலைப்பில் பத்து பாடல்கள் உள்ளது. அதில் நான்காவது பாடலான குனித்த புருவமும் என்ற பாடல் பற்றியும் அதன் விளக்கம் பற்றியும் அடியேன் இப்பதிவில் கூற இருக்கின்றேன். முதலில் பாடலை காணலாம். குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மணித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. மணித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. மணித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. திருச்சிற்றம்பலம். குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும், அதாவது சிவபெருமானுடைய புருவங்கள் இரண்டு புருவங்களும் குனித்த புருவங்கள், அதாவது வளைந்த புருவம். கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும், அவருடைய சிரிப்பானது கோவை பழம் போல இருக்கின்ற சிவந்த வாயில புன் சிரிப்பு, மகிழ்ச்சி நிறைந்த சிரிப்பு இருக்கிறதாம். அதத்தான் நாவுக்கரசு சுவாமிகள் குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் அப்படிங்கிறார். அடுத்தது பனித்த சடையில் பவளம் போல் மேனி, அதாவது பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும்.
பனித்த சடை என்றால் குளிர்ந்த சடை, குளிர்ச்சியானது. ஏனென்றால் கங்காதேவியை தன் தலைமீது அமர்த்தி இருக்கின்ற காரணத்தினாலே சிவபெருமானுடைய அந்த ஜடாமுடியானது எப்பொழுதும் குளிர்ச்சியாகவே இருக்கும். அதைத்தான் நாவுக்கரசர் பனித்த சடையும் என்று கூறுகின்றார். அடுத்தது பவளம் போல் மேனியில். நம் பெருமானுக்கு பொன்னார் மேனியன் என்ற பெயரும் உண்டு. அதைத்தான் நம் அப்பர் பெருமான் பவளம் போல் மேனின்னு சொல்றார். சிவபெருமானுடைய மேனியானது பவளம் போல இருக்கின்றதாம். அந்த பவளம் போல இருக்கிற மேனியில பால் வெந்நீரு, திருநீரு எப்படி இருக்குதுன்னா பால் போல வெண்மை நிறத்துல இருக்கிறதாம். அந்த வெண்மை நிறமான திருநீற்ற அந்த பவளம் போல மேனியில பூசி இருக்காரு. பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால், அதாவது இனித்தமுடைய இனிமையுடைய எடுத்த பொற்பாதம். சிதம்பரத்திலே நடராஜ பெருமானாக காட்சி கொடுக்கின்ற நம் பெருமான் தூக்கிய திருவடிகள், அவருடைய ஒரு திருவடியை அப்படி அழகா அப்படி தூக்கிய வண்ணமாக நமக்கெல்லாம் காட்சி கொடுப்பார். அதைத்தான் அப்பர் பெருமான் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால், அந்த அழகான காட்சியை நாமெல்லாம் காண்போம்னா மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. அப்படி ஒரு காட்சி நாமெல்லாம் காண்பதற்கு கொடுத்து வைத்திருந்தோமே ஆனால் மனித பிறவி என்பது எத்தனை பிறவி வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்று அப்பர் பெருமான் அழகா பாடியிருக்கிறார், அருளி செய்துள்ளார். சிவபெருமானுடைய திரு அழகினை அப்பர் பெருமான் மிக அழகாக வர்ணித்து நமக்கெல்லாம் பாடி அருளியுள்ளார். நாம் நாள்தோறும் அப்பெருமானுடைய பாடலை பாடி நலம் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.